அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் நம் துன்ப இயலில் 29வது அதிகாரமான இன்மை பார்க்க போகின்றோம். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்பதை நாம் திருக்குறளில் பார்த்திருக்கின்றோம். மனிதன் நல்வாழ்வு வாழ வேண்டுமானால், பிறருக்கு கொடுத்து உதவி வாழ வேண்டுமானால் அதற்கு பொருள் இன்றியமையாது. மிக மிக இன்றியமையாத பொருளினை ஊழ்வினை பயனாலோ அல்லது முயற்சியின் இம்மையினால் அடைய பெறாதவர்களின் துன்பம் பற்றியும் நல்ல வழியில் செலவிடுவதன் சிறப்பை பற்றியும் இன்மை என்னும் அதிகாரத்தில் நாம் பார்க்க போகின்றோம். இந்த பாடலில் எதை கூறப் போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். நைந்து போன உடையானாலும் இடையில் கட்டிக்கொண்டு பத்தும் எட்டும் உள்ளவராயின் அவர்கள் பலருள்ளும் மதிக்கப்படுவார்களாம். ஒத்த குடியில் பிறந்திருந்தாலும் பணம் இல்லை என்றால் எவரும் மதிக்க மாட்டார்கள். செத்த பிணத்தை காட்டிலும் கடைப்பட்டவராக கருதப்படுவார்கள் என்பதுதான் இந்த பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 281. அத்திட்டு கூரை அரை சுற்றி வாழினும் பத்தெட்டுடைமை பலருள்ளும் பாடெய்தும் ஒத்த குடிப்பிறந்த கண்ணும் ஒன்றிலாதார் செத்த பிணத்திற்கடை. துறவு நிலையும் உயர்குடி பிறப்பும் வறுமை இல்லாமையே ஒருவருக்கு பெருமை தரும் என்பது இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.